ஏய் தனக்கு குஞ்சு போய் படுத்துட்டான் பாரு.
புடுங்கம்மா.
யாதவக்கண்ணா, டேய், ஜாதிக்கு தகுந்த புத்தி சரி செய்ய விளங்க கண்டு நீதிக்கு தகுந்த மன்னர் நெடுமுடி கலங்கி வாட.
ஆ
எங்களுடைய ஜாதி குலம், நீ எப்பேற்பட்ட குலத்தில் பிறந்தவன், உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்கும்? பிறந்தது யாதவ குலம், காடுகளிலே ஆடு மாடுகளை மேய்த்துக் கொண்டிருப்பவன் புத்தி எப்படி இருக்கிறது?
ஒன்று சிசுபாலன் பேசுவது தகும் தகும்.
ஆமா,
காடுகளிலே மாடு மேய்க்கக்கூடியவனுக்கும் நாட்டிலே அரசாட்சி செய்யக்கூடிய அரசர்களுக்கும் வேறுபாடு இருக்கிறது. உன்னுடைய புத்தி அப்படிதான் யோசிக்கும்.
நல்லா காது போடு.
நீதிக்கு தகுந்த மன்னர்கள் எல்லாம் இங்கு அமர்ந்து கொண்டிருக்க உனக்கு அக்கறை தாம்பலத்தை கொடுக்கும் பொழுது இவ்வளவு பெரிய அரசர்கள் எல்லாம் அவருடைய மனதை எல்லாம் கலங்க செய்து விட்டான் இந்த தருமன். இந்த தாம்பூலத்தை கொடுக்க சொன்னானே இந்த கிழட்டு பீஷ்மன். டேய் பீஷ்மா, நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கங்கை தானைக்கு பிறந்தாய் மகாராஜனுக்கும் கங்காதேவிக்கும் 8வது பிள்ளையாக பிறந்தாய். பிறக்கும் பொழுதே 7 தம்பிமார்களை நீ கொன்றுவிட்டு பிறந்தவன். அப்படி பிறந்தோம் நீ பிறந்த உடனே உன்னுடைய தாய் தந்தையாரை பிரித்தாய். பிரித்து உன்னுடைய தந்தையாருக்காக திருமணம் செய்யாமல் பீஷ்மம் பூண்டு கொண்டிருக்கிறாய். உன் தந்தைக்கு திருமணத்தை செய்துவிட்டு அன்றைய நாள் முதல் இன்று வரையிலும் திருமணம் செய்யாத நீ எடா பொட்ட பையனாக.
நமக்கு துணையாக நம்ம சபையில் நமக்கு துணையாக பேசாமல், ஆனால் இந்த பீஷ்மர் பேசினாரே, ஆனால் சிசுபாலன் பேசுவது தகும் தகும் தகும்.
இந்த கிழட்டு பையன் இவன் கொடுக்க சொல்கிறான் என்று சொல்லி இந்த தருமன் கொடுக்கிறானே, அவனை கூட மன்னித்து விடலாம். கொடுத்தானே இவன் இப்பேற்பட்டவன் தெரியுமா? டேய் தருமா, தகப்பன் இருக்கவே தகப்பன் இருக்கவே தருமனாக்குவே தருமா, உன்னுடைய குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்? நீங்கள் பிறந்தது வேண்டுமானால் சந்திர குலமாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொருவனுக்கும் ஒருவருக்கும் உங்களுடைய அம்மா பெத்தாளடா. டேய், 5 பேருக்கு 5 பேரு, யாரா ஒருவனுக்காச்சும் ஒழுங்கா பிறந்தீங்களாடா? பாண்டு மகாராஜனுக்கு யாராவது பிறந்தீர்களா? உன்னுடைய தந்தை கண் முன்பதாகவே உன்னுடைய தாய் 5 பேரிடம் சேர்ந்து 5 பிள்ளைகளை பெற்றார். அது மட்டுமா?
சிசுபாலன் என்ற தருமனை ஐவராஜாக்களை பெற்று பேசுவது அருமை. தகும் தகும் தகும்.
ஏய் தருமா, உன்னுடைய தாய் தந்தையர் தான் இப்படி மற்றவர்களுக்கு உங்களை பெற்றார் என்றால் நீங்களும் என்ன செய்வீர்கள்?
ஏய், முதுகலால் நான் வரத பாரு.
ஆனா இப்படி கோபிக்கலாகுமா சிசுபாலா தம்பி, இப்படி கோபிக்கலாகுமா?
ஏய்!
அது வேண்டாம்.
இப்படி கோபித்தாலே எப்படி செய்வாயாகும்? தங்கமான மைந்தன் உன்னை திட்டி.